dating app மூலம் இளம்பெண் உங்களை தொடர்பு கொள்வார். நீங்கள் தப்பித்தவறி பதிலளித்துவிட்டால் முதல் சந்திப்பே நட்சத்திர நைட் கிளப்பில் நிகழும். உயர் ரக மதுபானங்களை அந்த இளம்பெண் ஆர்டர் செய்வார். நீங்களும் மகிழ்ச்சியோடு மது வகைகளை ருசிக்க காத்திருப்பீர்கள். இதோ வந்து விடுகிறேன் என கூறிவிட்டு இளம்பெண் அப்படியே எஸ்கேப் ஆக கிளப்பில் உள்ள ஊழியர்கள் உங்களை ரவுண்டு கட்டி கருணையே இல்லாமல் பல்லாயிரக்கணக்கில் Bill கட்ட வைப்பார்கள். இளம்பெண் விட்டு சென்ற விரக்தி ஒரு பக்கம், குடிக்காத மதுவுக்கு ஆயிரக்கணக்கில் Bill மறுபக்கம் என அவமானம் தாங்க முடியாமல் நீங்களும் பணத்தை கட்டுவீர்கள். ஆனால் நீங்கள் செலுத்தும் தொகையில் இருபது சதவீதம் உங்களை விட்டு சென்ற அந்த இளம்பெண்ணுக்கு கமிஷனாக சென்றடையும். கேட்க சுவாரஸ்யமான கதை போல தெரிந்தாலும் மும்பையில் இப்படி ஒரு நூதன மோசடியை பல நாட்களாக அரங்கேற்றி வந்த கும்பலின் கைவரிசை தற்போதுதான் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த dating மோசடி குறித்து மும்பையைச் சேர்ந்த பத்திரிகையாளரும் சமூக செயற்பாட்டாளருமான தீபிகா நாராயண் பரத்வாஜ் தமது எக்ஸ் பக்கத்தில் எழுதிய பதிவு சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. சுமார் ஐம்பது லட்சம் பேர் அந்த பதிவை பார்த்துள்ளனர். mumbai அந்தேரி வெஸ்டில் அமைந்துள்ள ஒரு நைட் கிளப்பின் பெயரை குறிப்பிட்டு அவர் எழுதியுள்ள பதிவில் நாள்தோறும் அங்கு dating மோசடிகள் நடைபெறுவதை அம்பலப்படுத்தியுள்ளார். அந்த ஒரே விடுதியில் மோசடி கும்பலால் பாதிக்கப்பட்ட ஆறு பேர் தன்னுடன் தொடர்பில் இருப்பதாக கூறி சில பில்களையும் அவர் இணைத்துள்ளார். இதில் தண்ணீர் பாட்டில் ஒன்றின் விலை இருநூறு ரூபாயாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மது வகைகளின் விலை பல ஆயிரங்களை தாண்டுகிறது. dating மோசடியால் பாதிக்கப்பட்டது தொடர்பான புகார்கள் தமது இன்பாக்ஸில் நிரம்பி வழிவதாகவும் தீபிகா குறிப்பிட்டுள்ளார். அந்தேரி வெஸ்டில் அமைந்துள்ள சம்பந்தப்பட்ட நைட் கிளப் குறித்து கூகுள் ரிவ்யூவில் பலரும் தங்கள் குமுறல்களை கொட்டி வருகின்றனர். இந்த மோசடி விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என mumbai காவல்துறையும் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. சரி, இந்த dating மோசடி எப்படி நடக்கிறது? mumbai, டெல்லி, சென்னை போன்ற பெருநகரங்களில் டிண்டர், பம்பிள் போன்ற dating ஆப்களை பயன்படுத்துபவர்களை குறிவைத்து இந்த மோசடி கும்பல் இயங்குவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த dating ஆப்புகளில் கணக்கு வைத்திருக்கும் இளம்பெண் ஒருவர் தன்னை அப்பாவி போல காட்டிக்கொண்டு இளைஞர்களை குறிவைத்து வலை வீசுவார். யார் சிக்குகிறாரோ அவருடன் ஒரு வாரம் வாட்ஸ்அப்பில் பழகுவதைப் போல நடித்து வார இறுதி நாட்களில் dating செய்ய நட்சத்திர நைட் கிளப்புக்கு அழைப்பு விடுப்பார். பின்னர் அந்த இளைஞரிடம் பேச்சு கொடுத்தவாறு விலை அதிகமுள்ள மது வகைகள் உட்பட பலவற்றை ஆர்டர் செய்வார். விலை அதிகமாக இருக்கிறதே என அந்த இளைஞர் சற்று தயங்கினாலும் அந்த தருணத்தில் அந்த இளைஞருக்கு ப்ரப்போஸ் செய்வது போலவோ அல்லது தனக்கு இதுதான் முதல் அனுபவம் என்பது போலவோ பேசி அந்த இளைஞரை சமாதானப்படுத்துவார். ஆனால் அவர் ஆர்டர் செய்யும் பொருட்கள் அந்த ரெஸ்டாரண்ட் மெனுவில் கூட இருக்காது அல்லது மற்ற விடுதிகளை காட்டிலும் அதிக விலை இருக்கும். சிறிது நேரத்தில் இளம்பெண் கழிவறைக்கு சென்று வருவதாகவோ அல்லது வீட்டிலிருந்து அவசர அழைப்பு வருவதாகவோ கூறி எஸ்கேப் ஆகிவிடுவார். ஒரு கட்டத்தில் ஆர்டர் செய்த பொருட்களுக்கான பில்லை கட்டுமாறு இளம்பெண்ணுடன் வந்த இளைஞருக்கு நிர்பந்தம் எழும். பணம் செலுத்த மறுத்தாலோ அல்லது அதிக விலைக்கான விளக்கம் கேட்டாலோ விடுதி ஊழியர்கள் அடித்து துன்புறுத்தவும் தயங்க மாட்டார்கள். இதில் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான இளைஞர்கள் வெளியில் தெரிந்தால் அசிங்கம் என கருதி புகார் அளிக்க முன்வருவதில்லை என தெரிகிறது. ஒரு சிலர் சைபர் கிரைம் காவல்துறையிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறுகின்றனர். மும்பையைச் சேர்ந்த உள்ளூர் ஊடகம் ஒன்று இந்த மோசடி குறித்து புலனாய்வு செய்தி ஒன்று வெளியிட்டுள்ளது.
dating ஆப்புகளை தளமாக கொண்டு இளைஞர்கள் குறிவைக்கப்பட்டாலும் இளம்பெண்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி பாணியை கையாளுவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மோசடியால் சுமார் எழுபத்து மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை இழந்த ஜாதவ் என்கிற இளைஞர் தன்னை ஏமாற்றிய பிறகு இளம்பெண் டேட்டிங் ஆப்பில் உள்ள தரவுகளை அழித்து விடுவதோடு அவரது மொபைல் எண்ணையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என தெரிவித்துள்ளார். அம்போலி காவல் நிலையத்தில் இதேபோன்ற மோசடியால் மொத்தம் ஆறரை லட்சம் ரூபாய் பறிகொடுத்த ஐந்து பேருடன் ஜாதவ் புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வதிலேயே சுணக்கம் காட்டியதாக பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளூர் ஊடகத்திடம் குற்றம் சாட்டியுள்ளனர். dating app மோசடி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததைத் தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூடுதல் ஆணையர் பரம்ஜித் சிங் தஹியா தெரிவித்துள்ளார். இது போன்றதொரு மோசடி சம்பவம் கடந்த ஜூன் மாதம் டெல்லியில் நிகழ்ந்தது. dating app மூலம் இளைஞர் ஒருவரிடம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மோசடி செய்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இளம்பெண், விடுதி மேலாளர், உரிமையாளர் உள்ளிட்டோரை டெல்லி காவல்துறை கைது செய்தது. விசாரணையில் மோசடி பணத்தில் பதினைந்து சதவீதம் இளைஞரை வலையில் வீழ்த்திய இளம்பெண்ணுக்கும், நாற்பத்தைந்து சதவீதம் விடுதி மேலாளருக்கும், நாற்பது சதவீத தொகை விடுதி உரிமையாளருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது தெரியவந்தது. dating செயலிகள் மட்டும் இல்லாமல் கிரிண்டர் என்ற ஆப் மூலம் தன்பாலின ஈர்ப்பாளர்களை தொடர்பு கொண்டு அவர்களை மிரட்டி பணம் பறிப்பது தொடர்பான புகார்களும் சமீபத்தில் அதிக அளவில் பதிவாக தொடங்கியிருக்கின்றன. ஆனால் ஆன்லைனில் பழகுபவர்கள் குறித்து தனிநபர்கள் கூடுதல் கவனத்தோடு இல்லாத வரையில் காவல்துறையினர் எவ்வளவு உதவி செய்தாலும் இது போன்ற மோசடிகளை முற்றிலும் ஒழிக்க வாய்ப்பே இல்லை என சைபர் கிரைம் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.